கோயம்புத்தூர் இன்னர் வீல் கிளப் சார்பாக அரசு தொடக்கப்பள்ளிக்கு புதிய வகுப்பறைகள் அர்ப்பணிப்பு. கோவை இருகூர் தொடக்கப்பள்ளியில் கோயம்புத்தூர் இன்னர் வீல் கிளப் சார்பாக ரூபாய் 14 லட்சம் மதிப்பீட்டில் புதிய இரண்டு வகுப்பறைகள் அர்ப்பணிப்பு விழா நடைபெற்றது. கோயம்புத்தூர் இன்னர் வீல் கிளப் சார்பாக அதன் தலைவர் புவனா சதீஷ்குமார் தலைமையில் சமூகத்தில் பின்தங்கிய ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை, சமுதாய நலன் கருதி போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பிரச்சாரம், மருத்துவ உதவி, போக்குவரத்து சிக்னல்கள் அமைக்க நிதி உதவி என பல்வேறு சமூக நலப்பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் இதன் ஒரு பகுதியாக கோவை இருகூர் பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு தொடக்கப்பள்ளி வளாகத்தில் கோயம்புத்தூர் இன்னர் வீல் கிளப் சார்பாக புதிய இரண்டு வகுப்பறைகள் கட்டி முடிக்கப்பட்டது. ரூபாய் 14 லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட புதிய கட்டிடத்தை மாணவர்கள் பயன்பாட்டு அர்ப்பணிக்கும் விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. கோயம்புத்தூர் இன்னர் வீல் கிளப் தலைவர் புவனா சதீஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற விழாவில் செயலாளர் ஸ்ரீவித்யா முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக இன்னர் வீல் கிளப் 320 மாவட்ட தலைவர் அனிதா நஞ்சையா கலந்து கொண்டு புதிய வகுப்பறைகளை திறந்து வைத்தார். இது குறித்து புவனா சதீஷ்குமார் கூறுகையில், கோயம்புத்தூர் இன்னர் வீல் கிளப் சார்பாக பல்வேறு சமூக நலப்பணிகளை தொடர்ந்து செய்து வருவதாகவும், அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளின் கல்வியின் நலன் கருதி இந்த புதிய வகுப்பறைகள் துவங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். புதிதாக துவங்கப்பட்ட வகுப்பறைகள் ஸ்மார்ட் வகுப்பறையாக செயல்படும் விதமாக புதிய ஸ்மார்ட் டிவியும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் இன்னர் வீல் கிளப் நிர்வாகிகள், பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியை, ஆசிரியைகள், மாணவ மாணவிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
இன்னர்வீல் டிஸ்ட்ரிக்ட் 320. நாங்கள் இன்னர்வீல் பற்றி சொல்லும்போதே எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு. Because இன்னர்வீலில் நாங்கள் we doing lot of wonderful projects and team Coimbatore வந்து இந்த பில்டிங் கட்டியிருக்காங்க. 14 லேக்ஸ் ப்ராஜெக்ட் இது. நீங்களே பார்க்கலாம். Such a wonderful project and great effort taken by the ISO, president, secretary, everyone, and I'm so so happy with this project. அப்புறம் LED sponsor பண்ணியிருக்காங்க, கிளாஸ் ரூமில் ஃபேன் ஃபிட் பண்ணியிருக்காங்க, எல்லா சௌகரியமும் போட்டு ஃபேண்டாஸ்டிக் ஃப்ளோரிங்கும் போட்டிருக்காங்க.